எடுத்துட்டாரு, அவர் கொடுத்ததை அவர் எடுக்கிறதுக்கு மாதிரி உரிமை இல்லையா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே இழந்தாலும் கர்த்தரை மட்டும் இழக்கல. இப்ப முடிவு என்னாச்சு? முடிவு என்னாச்சு? எதையுமே இழக்காம எல்லாத்தையும் இழந்து கர்த்தரை இழக்காததுனால அவனுக்கு இழந்ததெல்லாம் ரெண்டு மடங்கு திரும்ப வந்துச்சா இல்லையா? ரெண்டு திணையாய் கர்த்தரை ஆசீர்வதிச்சாரா இல்லையா? நான் நம்புறேன், நான் விசுவாசிக்கிறேன். பிரதர், நீங்க கர்த்தரை மட்டும் இழக்காதீங்க. சிஸ்டர், நீங்க கர்த்தரை மட்டும் இழக்காதீங்க. நீங்க என்ன இழந்தாலும் அது உங்களுக்கு திரும்பி ரெண்டு மடங்கு பத்து மடங்கு கர்த்தர் திரும்ப கொடுக்கிறதுக்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசேப்பு பாருங்க, யோசேப்பை குறித்து வேதம் சொல்லுது, போத்திபாருடைய வீட்டில் இருக்கிறாரு. என்னெல்லாம் இழந்துட்டார் பாருங்க. நல்ல வீட்டை இழந்தாரு. ராஜா அந்த போத்திபாருடைய குணத்தை, அந்த தலைமையை இழந்துட்டாரு. அந்த வீடு, அந்த சாப்பாடை இழந்துட்டாரு. எல்லாம் இழந்துட்டாரு. எதுக்காக? கர்த்தரை நான் இழக்க மாட்டேன்னு ஒரு தீர்மானம் எடுத்தாரு. எது வேணாலும் எடுத்துக்கோ, எது வேணாலும் எடுத்துக்கோ, ஆண்டவரை இழக்க மாட்டேன், ஆண்டவரை விட மாட்டேன். இப்ப பாருங்க, கொஞ்ச நாள் தாண்டதுக்கு பிற்பாடு அவர் இழந்தது போத்திபாருடைய வீடு, ஆனா கர்த்தர் அவருக்கு கொடுத்தது பார்வோனுடைய அரண்மனை. ஆமென். அவன் இழந்தது போத்திபார் கொடுத்த வேலை, ஆனா கர்த்தர் அவனுக்கு கொடுத்தது பார்வோனுக்கு முன்பாக அடுத்த அதிகாரி என்கிற லெவல்ல கர்த்தர் உயர்த்த முடியுமானால் நீங்கள் கரங்களை தட்டி கொண்டிருக்கும் போதே நான் நம்புகிறேன் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஆனால் ஹல்லேலூயா சொல்லுங்க, கைகளை உயர்த்தி, நீங்க எனக்கு வேணும். சத்தமா, நீங்க எனக்கு வேணும், நீங்க என் கூட இருந்தா போதும் ஆண்டவர். சொல்லுங்க, நீங்க என் கூட இருந்தா போதும் ஆண்டவர். பரவாயில்ல, போன வீடு போட்டும் பரவாயில்ல, போன வேலை போட்டும் பரவாயில்ல, போன பணம் போட்டும் பரவாயில்ல, அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க. அதை பற்றி நீங்க கவலைப்பட வேண்டாம். நீங்க அஞ்சு ரூபாய் தானே இழந்தீங்க, கர்த்தர் நினைச்சா பத்து ரூபாவை சேர்த்து தர வல்லவர். நீங்க என்ன இழந்தாலும் கர்த்தர் கொடுக்க வல்லவர். பரவாயில்ல, இயேசுவை இழக்காம இருந்தா போதும். சிஸ்டர், நீங்க இயேசுவை இழக்கல இல்ல, பிரதர், நீங்க இயேசுவை இழக்கல இல்ல, நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. இயேசுவை இழக்காத ஒரு பர்சன் எங்க இருந்தாலும் அவன் இழந்ததை திரும்ப கர்த்தர் தருவதற்கு வல்லவர். நீர் என் கூட இருக்கும்போது எனக்கு தோல்வி இல்லை.